இப்போ இது ப்ரூஃப் ஆயிருக்குதா? இந்த நேரம் தான் செஞ்சாங்கன்னு ஆயிருக்குதா? எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்களா? சொல்கிறாங்க. இப்போ எப்படின்னா, இப்போ இவங்க ரெண்டு கட்சி இப்போ சொன்னீங்க மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறாங்கன்னு. இதே கூட்டணி தான் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் இருந்தாங்க. இடையில நாடாளுமன்ற தேர்தலில் தான் பிரிஞ்சாங்க. போன சட்டமன்ற தேர்தலில் இதே கூட்டணி இருந்தாங்க. இன்றைக்கி திமுக அரசு நான்கு ஆண்டுகளில் ஒரு சிறப்பான ஆட்சியாக, இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆட்சி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, இதே உங்கள் ஊடகங்கள், எல்லா ஊடகங்களும், நார்த் இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள் கூட தமிழ்நாடு அரசு தான் இன்றைக்கி இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரியான அரசாங்கம் அப்படின்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முடிவுகள், ஒரு ஆல் இண்டியா லெவலில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய முடிவுகளை மற்ற மாநிலங்களில் பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அதையெல்லாம் பார்த்து இவங்க எரிச்சலில் தான் இப்போ இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. எப்படியாவது திமுக ஆட்சி மீது அவதூறு சுமத்தணும், குற்றம் சுமத்தணும், மக்கள் மத்தியில் தவறான விஷயங்களை பரப்பணும் திமுக அரசுக்கு எதிராக அப்படின்றது தான், அதுக்கு தான் இவங்க பண்ணுறாங்களே ஒழிய உண்மையாக மக்கள் மத்தியில் அப்படி இல்லை.